விஸ்வகர்மா ஸ்தபதியாருன்னு சொல்லுவாங்க. விஸ்வகர்மா ஸ்தபதியில் ஆலய நிர்மாணம் பண்ணுறது ஆகம சிற்பசாஸ்திர முறைப்படி செய்யக்கூடியவங்க நாங்கள். அதில் வந்து கோவில் விக்கிரக வேலை, கும்பாபிஷேக வேலை, அத்தனை வேலை கோவிலை பொறுத்த வரையிலும் காளி மனையை காமிச்சா அதில் வாஸ்து பார்த்து இந்த இடத்துல கோவில் கட்டலாமா, கட்டினா நல்லா இருக்குமா, கட்டக்கூடிய நிர்வாகஸ்தர்கள்லாம் நல்ல முறையில் இருந்து வேலை செய்வாங்களா, அது மாதிரி எல்லாமே சாஸ்திர ரீதியாக பார்த்துட்டு அதுக்கப்புறம்தான் அந்த வேலையை செய்யணும்.
அது எடுத்துட்டா வேணாமா? எடுக்கணும், எடுங்க.
அதில் வந்து கருங்கல் வேலை, வாகன வேலை, கலச வேலை, வார்ப்பட வேலை, கோவில் சம்பந்தப்பட்ட அத்துணை வேலைகளும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
நீங்களும் வாங்க. சரி
முதல் பாலாலயம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்று அம்பாளை வெளியில் எடுத்து வைத்து அத்திக்கட்டையில் இறக்கி கொண்டு வந்து வச்சு வேலைப்பாடுகள் செய்து முடித்தவுடன் கும்பாபிஷேக வைபவம் நடைபெற்று குடமுழுக்கு நன்னீராட்டு விழா.
சரி. பாக்கு வச்சதுல இருந்து புனரமைப்பு எத்தனை நாள் ஆச்சு?
ம் ம்
இந்த வண்ணங்கள்லாம் போடுறதெல்லாம் நீங்களே பண்ணீங்க?
ஆ நல்லா வேலை.
சரி. அதுல எத்தனை பேர் தேவைப்படும்?
2 மாதங்க, 11 பேர்.
11 பேர் வந்தீங்க.
11 பேர்.
அந்த பேர் 2 மாசம் ஆச்சு.
2 மாதம் வேலைப்பாடு துவங்கி 2 ஆண்டு மாதம் முடிஞ்சு கும்பாபிஷேக வைபவம் நடைபெற்றது.
20 லட்ச ரூபாலேருந்து 25 லட்ச ரூபா ஆகும்.
சாதாரண ஒரு kulatheiyvam கோயில் நிர்மாணத்துக்கு 20ல இருந்து 25 லட்சம் ஆகும்.
சாதாரணம். ஆமாம், 25, 20லேருந்து 25 ஆகும்.
சரி, உங்களுக்கு பாக்கு வச்சோம்னா எவ்வளவு நாள்ல முடிச்சு கொடுப்பீங்க?
ஒரு 7 மாசத்துல முடிஞ்சிடும்.
7 மாசம். 7 மாசத்துல
ஆ, முடிஞ்சிடும்.
20ல இருந்து 25 லட்சம்.
ஆ.
ஆலயத்துக்கு வந்து புதுதா ஒரு ஆலயம் நிர்மாணம்னா 20-25 லட்சம் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
அதுல எத்தனை பேர் வந்து?
அதில் சுமார் வேலை செய்கிறது வந்து ஒரு 25லேருந்து 30 பேர் வேலை செய்கிற மாதிரி இருக்கும்.
25-30 பேர் வருவீங்க.
வேலை செஞ்சோம்னா ஒரு 2லேருந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே முடிக்கலாம்.
6 மாசம்.
எல்லாம் வல்ல இறைவன் திருநாமப்படி சரணாகதி. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஒவ்வொரு கும்பாபிஷேகத்தும் பார்த்தீங்கன்னா இப்போ இங்க நடைபெற்ற இந்த மகா கும்பாபிஷேகம் தீப்பாய்ந்த அம்மனுடைய அருளால இங்க மிக சிறப்பாக முதல் கால யாக பூஜை நேற்று இரவு வாஸ்து பூஜை மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. வாஸ்து பூஜைன்னு பாத்தீங்கன்னா பூமி பூஜை செய்வாங்க. பூமியில இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாம் நம்ம பாத்தீங்கன்னா அழிச்சுதான் நம்ம ஒரு கோயிலை கட்டுறோம், இதெல்லாம் பண்றோம். அதனால அந்த ஜீவராசிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவர்கள் சாந்தி பெறணும்ன்றதுக்காகவே வாஸ்து பகவான், அது வந்து பிரம்மனுடைய இதுல இருந்து பிறந்ததுன்னு சொல்லுவாங்க வாஸ்து பகவானை. அந்த வாஸ்து பகவானை பூஜை பண்ணி வாஸ்து பூஜை செய்து வாஸ்து உள்ள தோஷங்கள் எல்லாம் கோயில்லாம் நம்ம கட்டியிருப்போம், சில விருட்சங்கள்லாம் இருக்கும். அந்த விருட்சங்களை எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லாம நம்ம செய்வோம். அதெல்லாமே சாப நிவாரணம் பண்ணி வாஸ்து பூஜை செய்வது மிகவும் விசேஷமானது. இந்த வாஸ்து பூஜை செய்வதனால் இவ்விடத்தில் உள்ள இந்த கோயிலில் உள்ள தோஷங்கள் எல்லாம் விலகும். அதனால முதல்ல வாஸ்து பூஜை செய்து முதல் கால யாக வேள்வி சிறப்பாக நேற்று இரவு நடந்தது. அந்த பூஜை என்னன்னு பாத்தீங்கன்னா யாக வேள்வியில நாம கடம், அதாவது கலசங்களை எடுத்து அம்மனுக்கு நீர் சாற்றுவோம். அப்ப அந்த கலச பூஜை செய்து பல புண்ணிய நதிகள்ல இருக்கக்கூடிய கங்கா, யமுனா, சரஸ்வதி, சிந்து, காவிரி, நர்மதை சப்த நதிகள் ஒன்று கூடிய நதிகள்ல இருந்து எடுத்துட்டு வந்த ஜலங்களை கொண்டு வாசன திரவியங்கள் எல்லாம் கொண்டு வேத ஆகம மந்திரங்களை கொண்டு நாம கலசத்துல இது பண்ணுவோம். அப்ப அந்த கலசங்களுக்கெல்லாம் உயிர் ஊட்டக்கூடிய நாடி சந்தானம்னு சொல்லக்கூடிய ஒரு பூஜை ஆகம விதிதான் முதல் கால யாக வேள்வி. அதே போல இரண்டாம் காலம் மகாவேள்வியாக சொல்லப்படக்கூடிய ஒரு விசேஷமானது. இந்த வேள்வியில தான் நாம இரண்டாம் கால பூஜை இன்று அதிகாலை நடந்தது. இந்த தீப்பாய்ந்தம்மன் கோயில்ல மகா kumbabishegam 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்ட இந்த ஊர் மக்கள் அனைவரும் மிகவும் புண்ணியம் பெற்ற பகவான்களாக விளங்குவார்கள். அம்மனுடைய அருளையும் இந்த கோயில் ஸ்தலங்கள்லாம் பாத்தீங்கன்னா மிக மிக அற்புதமா சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ராயலால்ட்டியே வச்சுட்டு இருக்காங்க அம்மா. அது வந்து ரொம்ப பெரிய விசேஷமானது. கேட்கக்கூடியது எல்லாமே செய்யற பதவி உயர்வா இருக்கட்டும், புத்திர சந்தானமா இருக்கட்டும், கல்யாண பிராத்தமா இருக்கட்டும், எல்லா பாக்கியங்களும் வாரி வழங்கக்கூடிய இந்த தீப்பாய்ந்த அம்மன் இந்த பூமியில அமைந்ததுக்கு இந்த ஊர் மக்கள் மிகவும் புண்ணியம் பண்ணியிருக்கணும். இதோடைய வரலாறு சொல்லியிருக்காங்க. அதை கேட்க கேட்க ஒரு ஒரு புராண கதையை போலவே இருந்தது. அது நேற்று அந்த அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, கரகம் எடுத்த அந்த அம்மா. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு அந்த ஆலயத்துடைய சிறப்பு கேட்கும்போது ரொம்ப சிறப்பா இருந்தது. அப்படி இந்த சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்துல இரண்டாம் கால வேள்வி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அந்த வேள்வியினால் ஏற்படக்கூடிய பிரம்மத்திலிருந்து நாம ஆகர்ஷண சக்தியை கலசத்திற்கும் விக்கிரகத்திற்கும் ஊற்று செய்வதுதான் இரண்டாம் கால வேள்வி. அதுவே நாடி சந்தானமான பூஜையாக விளங்குகின்றது. யோனி குண்டம் அமைத்து சதுர்குண்டம் அமைத்து பலவிதமான திரவியங்களை எல்லாம் நாம் அதுல யாகத்துல போடுறோம். அதே போல வேத மந்திர பாராயணங்களை பாடுறோம். நால்வர் விதி தேவாரம் திருவாசகம் அப்படின்ற நால்வர் 63 நாயன்மார்கள் தமிழிலே மந்திரங்களாக விளங்குகின்றது. நம் முன்னோர்கள் மிகவும் அற்புதமாக தமிழ் மொழி தாய்மொழியாக விளங்குகின்றது. அந்த தமிழ் மொழியில தமிழ் மந்திரமாக உச்சரிக்கப்பட்ட அந்த மந்திரங்களை எல்லாம் கொண்டு இந்த மகா ஆலயத்தில் இந்த இரண்டாம் கால பூஜை மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. அம்பாளுடைய அனுகிரகத்தால் அனைவரும் வளமோடு வாழ வேண்டும். அன்போடும் சிறப்போடும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று வளமோடு வாழ வேண்டும்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாத மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லினையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. எல்லா புகழும் இறைவனை சார்ந்து அடியார்கள் நுட்பம் கொண்டு அனுகிரகம் பெற்று அளவோடும் அன்போடும் பேரும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வளமோடு இந்த ஊர் மக்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி ஆண்டு வாழ வேண்டுமாக தீப்பாய்ந்த அம்மனை பிரார்த்தனை செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பார்வதி பரமசிவ சீதா ராம வருட சத்திருக்க அநேக அக்கம்பாடி கிராமஸ்ய.
உச்சாராய உச்சாராய சரவண சங்கோ பவ பிரம்மோ பவ சுமுகோ பவ அருகோ பவ பிரசித பிரசித சர்வ சர்வஜகநாத யாவேதம் குண்டேசம் குண்டேசம் சண்டாங்குக ஒன்றாம் டாடா ராரா ரீ ரீ குண்டகம் குருக்குல சிங்கார சக்கர ஆசன சக்கர மருகோட சக்கர ஜொங்கி ஆய் சக்கர வண்டி சக்கர வேக சக்கர மூன்று சக்கர அத்தி சக்கர தகதக நமோ நமமாக தீபாஞ்சலியா இவராத்தோ நமோ நமமாக. உச்சாராய உச்சாராய சமசுமரா தேவாத்தோ தீபாஞ்சலிதாருணி தேவாத்தோ நமோ நமமாக. ஆகிய சிவாய நடிகர் சொர்க்காடி நடிகர் பொருமணி
பொதுமக்கள் எல்லாரும் சீக்கிரம் வாங்க. பாக்கமாரி கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் தீபாண்டி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் கொண்டாடுவது. பொதுமக்களுக்கு நன்னீராட்டு பெருசாந்து விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதி சீக்கிரமாக வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டு தெரிவித்துக் கொள்கிறோம். வா, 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 வா.
பாப்பா கொஞ்சம் நவருங்க. பாப்பா கொஞ்சம் நவருங்க.
விநாயகருக்காரு, முருகனுக்காரு, மேல கோபுர விமானத்துக்காரு, மூலஸ்தானத்துக்காரு, சுத்தி இருக்கிற பரிவார தெய்வங்களுக்கு பத்திரமா. அரவரோ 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, இந்தியாண்டவர் சுவாமிக்கு அரோகரா, இந்தியாண்டவர் சுவாமிக்கு அரோகரா, பழனியாண்டவருக்கு அரோகரா, பாலமுருகன் சுவாமிக்கு அரோகரா. அரவரோ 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 அரோகரா அரோகரா. வா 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 வா, அடுத்து அடுத்து.
வாப்பா கும்பகோணம் வெளியே.
சிஞ்சஹ ஸ்ரீயம்மகாம சுகந்திம் முஷ்டிவர்தனாம் கூர்வார்கோ வந்தநாத மிருத்யார்முఖீயம்ராதேத நிருசிம்ஹமூர்த்தினே நமமாத. பராசக்தி மதம்போகா வருவிசமானசா அம்பா சிவபலந்தேவி சண்டிகேஸ்வரி நமோ நமோ. ராஜாய பிரஜாயவே நமோ இவைசாவித்மயே நமோ காம ராமாசனாய கிருஷ்ணாய மகாராஜாய நமः. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சர்வேபியம் மகேகவி ஸ்ரீ நாராயணி நமஸ்துதே நமோ நமோ. கற்பூரநீராஜனம் ஜோதி தரிசியாமி. எல்லாம் தீர்த்து வாங்கினா, எல்லாம் தீர்த்து வாங்கினா.
அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. எல்லா புகழும் இறைவனை சார்ந்து அடியார்கள் நுட்பம் கொண்டு அனுகிரகம் பெற்று அளவோடும் அன்போடும் பேரும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வளமோடு இந்த ஊர் மக்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி ஆண்டு வாழ வேண்டுமாக தீப்பாய்ந்த அம்மனை பிரார்த்தனை செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.